ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று வெள்ளிக்கிழமை திருவோண விரதம், மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் மற்றும் கூடாரவல்லி வைபவம் இணைந்த நன்னாள். மற்றும் இன்று திருவாவடுதுறை ஸ்ரீ கோமுக்தீஸ்வரர் திருக்கோவில் தை மாத ரத சப்தமி பெருவிழாவின் ஒரு முக்கிய வைபவமான திருஞான சம்பந்தர் பொற்கிழி பெறும் உற்சவம் இன்று காலை நடைபெறுகிறது. இந்த நன்னாளில் நாம் திருமண யோகம் தரும், மேலும் நினைத்த காரியம் நிறைவேற்றி கைகூட செய்யும் கூடாரவல்லி வைபவம் தெரிந்து கொண்டு அதற்குரிய பாசுரமும் சொல்லலாம். மற்றும் இன்று மூன்றாம் பிறை தரிசனம் செய்வது சகல பாபத்தையும் போக்கும், செல்வம் பெருக்கவல்லது. இந்த நன்னாளில் சந்திர தரிசனம் செய்து திருஞான சம்பந்தர் அருளிய திருவாவடுதுறை திருப்பதிகம் சொல்லி சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. பதிவுக்குள்ள போகலாம். இன்று கூடாரவல்லி வைபவம். மார்கழி மாதத்தில் கூடாரவல்லி என்பது மிக அற்புதமான ஒரு நாள். திருப்பாவையின் இருபத்தி ஏழாவது பாசுரம் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா என்ற பாசுரம். இது திருப்பாவை நோன்பு நிறைவுறும் நாள். பாவை நோன்பிருந்து திருமாலை வழிபட்ட ஆண்டாள் நாச்சியார் திருமாலின் திருவடியை அடைந்த மோட்ச வைபவ நாளே இந்த கூடாரவல்லி என்ற பெயரில் ஆண்டுதோறும் மார்கழி இருபத்தி ஏழாவது நாளில் கொண்டாடப்படுகிறது. கண்ணனையே கணவராக அடைய வேண்டும் என்பதற்காக மார்கழி மாதம் பாவை நோன்பு கடைபிடிக்கும் ஆண்டாள் தினமும் அதிகாலையில் துயிலெழுந்து தனது சக தோழியரையும் அழைத்து கொண்டு நீராடி கண்ணனின் புகழ்பாடி பரவசம் பெறுகிறாள். விரத காலங்களில் கடுமையான நியமங்களையெல்லாம் அனுஷ்டிக்கிறாள் ஆண்டாள். இதை இரண்டாவது பாசுரத்தில் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் என்று நெய்யும் பாலும் நாங்கள் உண்ண மாட்டோம், கண்களுக்கு மையிட்டு அழகு செய்ய மாட்டோம், தகாத செயல்களை எல்லாம் செய்ய மாட்டோம் என்றெல்லாம் நியமங்களை அனுஷ்டிக்கும் ஆண்டாள் அத்தகைய நியமங்களை நாமும் கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறாள். இப்படி பலவாறாக தன்னை வருத்தி கொண்டு அந்த கோவிந்தனையே அடைய பூஜிக்கிறாள். பக்தர்களை ரட்சிக்கும் அந்த பரந்தாமன் தீந்தமிழால் தன்னை பூஜிக்கும் கோதை பிராட்டியை கைவிடுவானா என்ன? மேலும் மேலும் பாக்களை இயற்ற அவளுக்கு அருள் செய்கிறான். இருபத்தாறு நாட்கள் கடுமையான விரதம் இருந்தாள் ஆண்டாள். கண்ணனின் திருவுளப்படி மார்கழி மாதத்தின் இருபத்தி ஏழாவது நாள் அது இன்றைய தினம் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா என்று பாடி பரவசம் கொள்கிறாள். இவ்வளவு நாள் நோன்பு நூற்றதன் பயனாக கோவிந்தனால் அளிக்கப்பட்ட சூடகம், தோள்வளை, தோடு, செவியில் அணியும் காப்பு, கால் தண்டை என்னும் அனைத்து அணிகலன்களையும் அணிந்து புத்தாடை அணிந்து அலங்கரித்துக் கொண்டு அரங்கனை எண்ணி அகமகிழ்கிறாள். இப்போது நாம் திருப்பாவை பாசுரம் சொல்லி பின் இந்த கூடாரவல்லி வைபவத்தை தொடர்ந்து பார்க்கலாம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோர் மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். இதில் சொல்லப்பட்டுள்ள சூடகம், தோள்வளை போன்ற அணிகலன்களையெல்லாம் அணிந்து புத்தாடை அணிந்து அலங்கரித்து அரங்கனையே எண்ணி அகமகிழ்கிறாள். குறையொன்றுமில்லாத கோவிந்தனை வழிபடுகின்ற போது ஒவ்வொருவர் மனக்குறையும் தீர்ந்துவிடும் என்பதால் இந்த தினத்தில் புத்தாடை அணிந்து ஆண்டாள் புடவை எடுத்து வைத்து ஆண்டாள் படத்துக்கு பூமாலை சூட்டி வணங்குவார்கள். இந்த நாளில் சிறப்பாக நெய் வடியும் பாலில் செய்த சர்க்கரை பொங்கல் எனும் அக்கார வடிசல் செய்து வழிபடுவர். பாவை நோன்பு இருந்த ஆண்டாள் தனக்கும் அரங்கனுக்கும் திருமணம் செய்து வைத்தால் அக்கார வடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிப்பதாக கள்ளழக பெருமானிடம் வேண்டிக் கொள்கிறாள். ஆனால் ஸ்ரீரங்கத்தில் ஆண்டாள் அரங்கனுடன் ஐக்கியமான பிறகு கள்ளழகருக்கு அக்கார அடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிக்க முடியாமல் போனது. பின்னாளில் வந்த எம்பெருமானாகிய ராமானுஜர் இது பற்றி கேள்விப்பட்டார். ஆண்டாள் வேண்டிக் கொண்டபடியே நூறு தட வெண்ணையும் நூறு தட அக்கார அடிசலும் கள்ளழகருக்கு சமர்ப்பித்தார். அதன் காரணமாகவே ஆண்டாள் நாச்சியார் ராமானுஜரை அண்ணா என்று கோதாகிரஜன் என்று அழைத்து சன்னதியை விட்டு வெளியே வந்து அழைத்து சென்றாராம். அதை நினைவுறுத்தும் விதமாகவே இந்த இருபத்தி ஏழாம் நாள் கூடாரவல்லி வைபவத்தின் போது சந்நிதி விட்டு ஆண்டாள் அர்த்த மண்டபத்துக்கு எழுந்தருளுகிறாள். அங்கு ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் சிறப்பு அலங்காரத்தோடு நமக்கு காட்சி தருவாள். அவளுக்கு முன் நூத்தி எட்டு பாத்திரத்தில் அக்கார அடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிக்கப்படும். அதனால் நாம் இன்று வெண்ணையும் அக்கார அடிசலும் வைத்து ஆண்டாளை வணங்க நம்முடைய மனோரதம் நிறைவேறும். பெண்களுக்கு நல்ல வரணமையும். இந்த கூடாரவல்லியில் செய்யும் இறை வழிபாட்டால் வாழ்வில் கூடாததும் கூடி வரும் என்பது ஐதீகம். கூடாதோரையும் கூட வைக்கும் திருநாள் இது. இன்று இந்த பாசுரத்தை சொல்லி ஆண்டாளையும் அரங்கனையும் துதித்தால் வரன் கூடாத மகளிருக்கு நல்ல இடம் அமையும் என்பது சத்திய வாக்கு. என்ன நீங்க இவ்வளோ லேட்டா சொல்றீங்களே இதை அப்படின்னா, நான் நேத்தே சேனல் கம்யூனிட்டி காலத்துல இது பற்றி கொடுத்திருந்தேன். அது பார்த்திருந்தா கண்டிப்பா உங்களுக்கு இது பற்றி இன்னைக்கு தெரிந்திருக்கும். அது மட்டுமா, நாம் விரும்பியவர்கள் மட்டுமல்லாமல் நம்மை விட்டு விலகிய உறவுகளும் கூட செய்யும் அற்புதமான பாசுரம் இது. கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா என்னும் அருமையான பாசுரம். இந்த கூடாரவல்லி நாளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை அணிவித்து வணங்குவதன் மூலமாக சகல சௌபாகியங்களும் பெறலாம். இந்த நாளில் ஆண்டாளை தரிசித்தால் மனம் போல மாங்கல்யம் அமையும். பிரிந்த தம்பதியர்கள் கூடுவார்கள். தடைப்படும் மங்கள செயல்கள் விரைவில் நடந்தேறும். நினைத்த காரியம் கைகூடும் என்பது ஐதீகம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்று திருவாவடுதுறையில் திருஞான சம்பந்தர் பொற்கிழி பெறும் உற்சவம் விமர்சையாக நடைபெறுகிறது. அதன் பின் உள்ள வரலாறை நாம் இன்று தெரிந்து கொள்ளலாம். இடரினும் தளரினும் என தொடங்கும் பதிகம் நம் வாழ்வில் வறுமை நீங்கி நம்மை வளமுடன் வாழ வைக்கும், செல்வமருளி வாழ்வை செழிப்பாக்கும், பொருள் வளம் அருளி புகழ் சேர்க்க வல்லது, நலங்கள் யாவும் நல்கிடுமாம். இதை ஓதுபவர்களுக்கு பேறுகள் பல்கிடுமாம். நமது எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீக்கி நலம் சேர்க்கக்கூடியது இந்த பதிகம். இது திருஞான சம்பந்தரால் அருளப்பட்டது. மூன்றாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது.
இது திருவாவடுதுறையில் எழுந்தருளியிருக்கும் மாசிலாமணி ஈசரின் திருவருளை வேண்டி பாடப்பட்டது. இந்த பதிகத்துக்கும் இந்த திருஞான சம்பந்தர் பொற்கிழி பெறும் உற்சவத்திற்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் தொடர்பை பற்றி நாம தெரிந்து கொள்ளலாம். சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு அது திருஞான சம்பந்த பிள்ளையார் திருவாவடுதுறை பதிக்கு எழுந்தருளியிருந்த சமயம். திருஞான சம்பந்தரின் தந்தை சிவபாத இருதயர். அவர் செய்யும் வேள்விக்கு தேவையான பொருள் வளம் இல்லை. அதனால் அவர் மனசு வருத்தப்பட்டிருந்தார். அதனை கேள்விப்பட்ட சம்பந்தர் தந்தைக்கு கொடுப்பதற்கு தன்னிடம் பொருளே இல்லையேன்னு சொல்லி நினைச்சு வருத்தப்பட்டார். ஈசனின் திருவடியே கதி, அதுவே வழிகாட்டும் என்று நினைத்து அந்தமிலா பொருள் எனப்படுவது ஆவடுதுறையுள் எந்தையார் இணையடி தலங்கள் அன்றோ என திருக்கோவிலை அடைந்தார். அங்கு இறைவனை போற்றி, என்னை அடைந்து கேட்பவர்களுக்கு கொடுக்கும் செல்வம் என்னிடம் எதுவுமே இல்லை, உன் திருவடியாகிய செல்வம் தவிர நான் எதையுமே அறியேன். அதனால உலக நன்மைக்காக இயற்ற இருக்கும் இந்த யாகத்தை நடத்துறதுக்கு நீ பொன் பொருள் அருள மாட்டாயான்னு சொல்லி கேட்டு இடரினும் தளரினும் என்ற திருப்பதிகத்தை பாடி திருவாவடுதுறை சிவபெருமானை வணங்குகிறார். இந்த பதிகத்தின் அரும் சுவையில் மகிழ்ந்த மாசிலாமணீஸ்வரர் சிறிதும் தாமதிக்காமல் உடனடியாக அந்த ஈசனின் அருளால் சிவபூதம் ஒன்று அங்கே தோன்றியது. அங்குள்ள பலிபீடத்தின் மேல் பசும் பொன் நிறைந்த ஒரு உளவாக்கிழி, அதாவது எடுக்க எடுக்க குறையாத ஒரு பணமுடிப்பு ஒன்றை வைத்தது. பின் சம்பந்தரை நோக்கி, இந்த உளவாக்கிழி உமக்கு இறைவன் கொடுத்தது என்று கூறியது. திருஞான சம்பந்தரும் வணங்கிவிட்டு அதை எடுத்து சென்று தனது தந்தை சிவபாத இருதயரிடம் இதை அந்த வேதநாதனான சர்வேஸ்வரனை அளித்ததுன்னு சொல்லி கொடுத்தார். பொன் பெற்ற சிவபாத இருதயரும் சீர்காழிக்கு சென்று யாகத்தை நல்லபடியாக நடத்தி முடித்தார். அந்த பொற்கிழி வைக்கப்பட்ட அந்த பலிபீடம் வெளிப்பிரகாரத்தில் நந்திக்கு அருகில் இருக்கிறது. அதை சுற்றிலும் பொற்கிழி கொண்டு வந்த பூத்த கணங்கள் இருக்கிறது. இங்கிருந்து சிவனை வேண்டிக் கொண்டால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. பொருள் வளம் குறையும் நேரத்தில், கஷ்டங்கள் ஏற்படும் காலத்தில் இந்த இடரினும் தளரினும் என்னும் இந்த பதிகத்தை மனமுருகி ஓதுபவர்களது வறுமை அகன்று நலம் பெறுவது இன்றளவும் கண்கூடு. அது மட்டுமல்ல, ஈசனின் திருவருளால் பிற வினைகளெல்லாம் கழியப்பெற்று மறுமை பயனை அடைவது உறுதி. இந்த தலத்திற்கு சென்றால் இந்த பலிபீடத்தை தரிசிக்க தவறாதீர்கள். இந்த அருமையான நிகழ்வானது ஆண்டுதோறும் திருவாவடுதுறை துறைசை ஆலயத்தில் நடைபெறும் ரத சப்தமி பெருவிழாவின் போது ஐந்தாம் நாள் ஐதீக விழாவாக இன்றளவும் திருமடத்தார்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அது இன்றைய தினம் விமர்சையாக நடத்தப்படுகிறது. திருக்கோவில்கள் அனைத்திலும் முக்கியமான இடத்தை பெறுவது பலிபீட்டம். தெய்வங்களுக்கு செய்யப்படும் அமுதூட்டல் பலி என்று பெயர் பெறும். பீட்டம் என்பது உயர்ந்தவர்கள் வீட்டிருக்கும் இடம். இந்த திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் ஆலயத்து மகாநந்தியின் பின்புறமுள்ள மிகப்பெரிய பலிபீடம் புகழ்மிக்க வரலாற்று சிறப்புடையது. இதை நாம் மேலே அறிந்தோம். அந்த பலிபீடத்தில் தான் அந்த சிவபூதமானது பொற்கிழியை அளித்தது என்று மேலே பார்த்தோம். மேலும் திருமூலர் யோக நிலையில் அமர்ந்து அருளி செய்த திருமந்திர பாடல்கள் மறைந்திருந்ததும் இந்த பலிபீடத்தின் அடியில்தான். திருஞான சம்பந்த பெருமான் இந்த தலத்திற்கு எழுந்தருளிய சமயத்தில் இந்த பீடத்திற்கு அடியில் மறைந்து கிடந்த திருமந்திர சுவடிகளை வெளிப்படுமாறு அருளி செய்தார் அப்படின்னு இந்த ஸ்தல புராணம் சொல்றது. இப்போ நாம திருஞான சம்பந்த பெருமான் அருளிய கஷ்டங்களை போக்கி செழிப்பை தரவல்ல இடரினும் தளரினும் என்ற பதிகத்தை அர்த்தத்துடன் தெரிந்து கொள்ளலாம். திருஞான சம்பந்தர் அருளிய திருவாவடுதுறை திருப்பதிகம். வறுமை நீங்கி வளமுடன் வாழ ஓத வேண்டிய திருப்பதிகம். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன்கழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. இடரினும் அப்படின்னா வாழ்க்கையில் தடங்கள் ஏற்பட்டு துன்பப்பட நேரிட்டாலும், தளரினும் என்றால் வயது முதிர்வினால் உடல் தளர்ந்தாலும், எனதுரு நோய் தொடரினும் என்றால் முன்வினை பயனால் கொடுநோய்கள் என்னை விட்டு நீங்காமல் தொடர்ந்து வந்து வாட்டினாலும் உன் திருவடிகளை தொழுது வணங்குவேன். திருப்பாற்கடலில் அன்று கடைந்தெடுத்த அமுதத்துடன் சேர்ந்து தோன்றிய ஆலகால விஷத்தை கழுத்தினில் அடக்கி தேவர்களை காத்த வேத நாயகனே, இதுதான் நீ உன் அடியேனை ஆட்கொள்ளும் முறையா? இந்த வேள்வி நடத்த தேவைப்படுகின்ற பொருளை நீ எனக்கு அளிக்கவில்லை என்றால் இதுதான் உன் திருவருள் காட்டும் விதமா என்று திருஞான சம்பந்தர் கேட்பதாக அமைந்துள்ளது. பாடல் இரண்டு. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உன்கழல் விடுவேன் அல்லேன். தாழிலன் தடம்புனல் தயங்கு சென்னி போல் இளமதி வைத்த புண்ணியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. பொருள்: வாழினும் என்றால் இவ்வுலகில் இன்புற்று வாழ்ந்தாலும், சாவினும் என்றால் வாழ்க்கை முடிவுற்று இறக்கும் காலத்திலும், மனம் வருந்தி துன்பத்தில் உழலும் காலத்திலும், நல்வழியிலிருந்து மாறி திசை நெடுமாறி விழுகின்ற போதிலும் உனது திருவடிகளை இறுக பற்றி கொண்டு சரணடைவதை நான் விடமாட்டேன். பரவி ஓடும் நீரை உடைய கங்கையை கொண்ட ஒளி வீசும் செஞ்சடையில் பிளவுபட்ட பிறவி சந்திரனை அணிந்த நன்மை அருள்பவனே, நீயே நன்மை புரிய வேண்டும். பாடல் மூன்று. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான். புனல்விரி நறுங்கொன்றை போதணிந்த கனலெறி அனல் புல்கு கையவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. இதன் பொருள், நனவினும் என்றால் விழிப்புணர்வுடன் கூடிய நனவு நிலையில், கனவிலும் மனம் துயில் கொள்ளும் கனவு நிலையிலும் நீ அடியவர்களின் விருப்பத்திற்குரியவன், அனைவருக்கும் நம்பத்தகுந்தவன். அப்படிப்பட்ட உன்னை எந்த நிலையிலும் மனமொன்றி வணங்குவதற்கு ஒருபோதும் நான் மறக்க மாட்டேன். கங்கையையும் நறுமணமுடைய கொன்றை மலரையும் செஞ்சடையில் சூடிக்கொண்டிருப்போனே, கையில் அனல் நெருப்பை ஏந்தி இருப்போனே, உன்னை நான் வணங்குகிறேன், நீயே எனக்கு அருள் புரிய வேண்டும்.
நான்காவது பாடல். தும்மலோடு அருந்துயர் தோன்றிடினும் அம்மலர் அடியலால் அரற்றாது என்னா கைமல்கு வரிசிலை கணையொன்றினால் மும்மதில் எரியழ முனிந்தவனே இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. இதன் பொருள், தும்மலோடு தும்மல் இருமல் முதலிய உபாதைகளுடைய நோயும் அந்த நோயுடன் கூடிய துயரமும் விளைந்து என்னை வருத்தினாலும் மலர் போன்ற உன் திருவடிகளின் பெருமையை நான் போற்றாமல் எனது நாக்கு வேறெதுவும் பேசாது, உன் பெருமையை மட்டுமே பேசும். முப்புறம் எரித்தோனே நீயே என்னை காக்க வேண்டும், நீயே அருள் புரிய வேண்டும். ஐந்தாவது பாடல். கையது வீழினும் கழிவுறினும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன் கொய்யணி நறுமலர் குழாயி சென்னி மையணி மிடருடை மறையவனே இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையில் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. இதன் பொருள், கையது வீழினும் என்றால் கையில் உள்ள பொருள்கள் யாவும் இழந்து வாடும் போதும் துச்சமாக கருதப்பட்டு ஒதுக்கப்பட்ட போதும் கூட உன் சேவடிகளை அன்றி வேறொன்றையும் நான் நெஞ்சில் வைத்து துதிக்க மாட்டேன். கொய்யப்பட்ட அழகிய வாசனை மிகுந்த மலர்களை சூடிய திருமுடியும் கருமையான கழுத்தினை உடைய வேத பொருளாக விளங்குபவனே நீயே எனக்கு அருள் புரிய வேண்டும். ஆறாவது பாடல். வெந்துயர் தோன்றியோர் வெறுவுரினும் எந்தாய் உன்னடியலால் ஏத்தாது என்னா ஐந்தலை அரவு கொண்டு அரை கசைத்த சந்தவெண் பொடியணி சங்கரனே இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. இதன் பொருள், வெந்துயர் தோன்றி என்றால் கொடிய துயர் தோன்றி அச்சத்தை விளைவித்தாலும் என் தந்தையே நான் உன் திருவடியை அல்லாமல் எனது நாக்கு வேறொன்றையும் போற்றி புகழாது. ஐந்து தலை கொண்ட பாம்பினை இடுப்புக்கு கச்சாக தரித்து கொண்டு மணம் வீசுகின்ற திருவெண்ணீற்றை திருமேனியில் அணிந்த நலம் தரும் இறைவனே நீயே எனக்கு அருள் புரிய வேண்டும். ஏழாவது பாடல். வெப்பொடு விரவியோர் வினைவரினும் அப்பா உன்னடியலால் அரற்றாது என்னா ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழலழ விழித்தவனே இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. பொருள், வெப்பொடு என்றால் நெருப்பு போல தொடர்ந்து வந்து வாட்டி தீவினை என்னை தாக்க வந்தாலும் தந்தையே உன் திருவடியை அல்லாமல் எனது நாக்கு வேறொன்றையும் போற்றி புகழாது. அழகில் ஒப்பற்ற மன்மதனை அழிக்க நெற்றிக்கண் திறந்தவனே நீயே என்னைக்கு அருள வேண்டும். எட்டாவது பாடல். பேரிடர் பெருகிவோர் பிணி வரினும் சீருடை கழலால் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி இராவணனை ஆரிடர் படவரை அடர்த்தவனை இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. இதன் பொருள், பேரிடர் பெருகி என்றால் பெரிய துன்பத்தை கொடுக்கும் எப்பேற்பட்ட கொடிய நோய்கள் வந்தாலும் பெருமை மிக்க உன் திருவடியை அல்லாமல் வேறொன்றையும் மனதில் நினைக்க மாட்டேன். அழகிய மணிமகுடம் அணிந்த இலங்கை வேந்தனை துன்பமுறுமாறு கைலை மலையின் கீழ் அழுத்தி பணிய வைத்தவனே, நீயே எனக்கு அருள் புரிய வேண்டும். ஒன்பதாவது பாடல். உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒன்மலர் அடியலால் உரையாது என்னா கண்ணனும் கடிகமழ் தாமரை மேல் அண்ணலும் அளப்பரிது ஆயவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. இதன் பொருள், உண்ணினும் என்றால் உணவு உட்கொள்ளும் போது, பசிப்பினும் பசியால் களைத்து இருக்கும் போது, உணவு உட்கொள்ளும் போதும் பசியால் களைத்து இருக்கும் போதும், துயில் உறங்கும் போதும் தூங்கும் போதும் உன் ஒளி நிறைந்த திருவடியை அல்லாமல் வேறொன்றையும் துதிக்காத என் நாக்கு. அந்த திருமாலும் மணம் வீசும் தாமரை மலமேல் வீற்றிருக்கும் அந்த பிரமனும் கூட அளந்து அறிய முடியாத பெருமை மிக்கவனே, நீயே எனக்கு அருள் புரிய வேண்டும். பத்தாவது பாடல். பித்தொடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தா உன்னடிகளால் அரற்றாது என்னா புத்தரும் சமணரும் புறன் உரைக்க பத்தர்கட்கு அருள் செய்து பயின்றவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. இதன் பொருள், பித்தொடு என்றால் பித்த நோய் தரும் உபாதைகளுடன் சேர்ந்து மயக்கத்தை உண்டாக்கும் கொடிய நோய்கள் வந்து என்னை சூழ்ந்தாலும் தந்தையே உன் திருவடியை அல்லால் வேறொன்றையும் போற்றி பாடாது என் நாக்கு. புத்தரும் பௌத்தர்களும் சமண மதத்தாரும் புறம் கூறினாலும் உன்னை வணங்கும் பக்தர்களுக்கு அருள் புரிந்து நலம் கொடுப்பவனே நீ, நீயே எனக்கு அருள் புரிய வேண்டும். பதினோராவது பாடல். அலைப்புனல் ஆவடுதுறை அமர்ந்த இலைநுனை வேல்படை எம்மிறையை நலம்மிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ்மாலை வல்லார் வினையாயின நீங்கிப் போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன் ஏறுவர் நிலமிசை நிலையிலரே. பொருள், அலைகள் மிகுந்த காவிரியாறு பாய்ந்தோடும் திருவாவடுதுறையில் வீற்றிருந்து அருள் புரியும் ஈசனே, திரிசூலத்தை ஏந்திய எமது இறைவனான சிவபெருமானை அருள் நலம் மிகுந்த ஞானசம்பந்தனாகிய நான் உலகோர் நலனுக்காக அருளி செய்த இந்த சிறப்புமிக்க பாமாலையாகிய இந்த தமிழ் பதிகத்தை ஓதும் பக்தர்கள் முன்வினைகள் தரும் துன்பங்கள் யாவும் விலகப் பெறுவார்கள். தேவர்கள் வாழும் பரந்து விளங்கும் ஸ்வர்கலோகத்தில் எப்போதும் வசிக்கும்படியாக வீற்றிருப்பார்கள். இந்த மண்ணுலகில் மீண்டும் வந்து பிறக்க மாட்டார்கள். இருக்கும் காலத்தில் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் பெறுவார்கள் அப்படின்னு இந்த பாடலோடைய பொருளாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அற்புதமான பதிகத்தை இந்த நன்னாளில் பாராயணம் செய்து அனைத்து கஷ்டங்கள், துயர், துன்பம் அனைத்தும் நீங்க பெறுவோம். சகல சௌபாகியத்துடன் வாழ்வோம். நல்லதே நடக்கும். நமஸ்கார்.